ஹாய், ஹலோ, வணக்கங்க. உங்களுக்கு போகிற பக்கத்தில் biology சொல்லி தரட்டுமா? இன்றைக்கி வந்து கோயம்புத்தூர் வந்து பார்த்தீங்களா? கோயம்புத்தூர் வந்த இடத்துல காலையில் வந்து என்னோட ஸ்டூடெண்ட் ஒருத்தங்க வீட்டுக்கு வந்திருக்கேன். ஓகேவா? அவங்க வீட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பிரண்டை பாருங்க. சூமிங் எதுவும் பண்ணாத, 1xலேயே போடு. பாருங்கள், எவ்வளோ செழிப்பாக வளர்ந்துருக்கு பார்த்தீங்களா? இளம் பிரண்டை. இங்கே பாருங்க, இளம் தண்டு. தமிழில் நம்ம இதை பிரண்டைன்னு சொல்லுவோமா? இதை வந்து சாரி, இதனோட பொட்டானிக்கல் நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா Cissus quadrangularis அப்படின்னு சொல்லுவாங்க. இதனோட பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா எலும்புகளுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப பலம் கொடுக்கக்கூடிய இது வந்து இதுக்கு உண்டு பிரண்டை. பார்த்தீங்களா? அது மாதிரி பிரண்டை துவையல் வந்து சூப்பராக இருக்கும். நல்லா அழகாக இருக்குது. இங்கே அழகாக பெருசு பெருசாக உருண்டை உருண்டையாக கிடக்கு. ஓகேவா? ஸோ யார் யாருக்கெல்லாம் பிரண்டை துவையல், இந்த பிரண்டை வந்து நீங்கள் வேறு எந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னு தெரிஞ்சிருந்தா நீங்கள் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு தெரிஞ்சது பிரண்டை துவையல் மட்டும்தான் எலும்புகளுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பலத்தை கொடுக்கக்கூடியதுன்னு சொல்லுவாங்க. முறிஞ்ச எலும்புகளை கூட ஒட்ட வைக்கக்கூடிய தன்மை வந்து இந்த பிரண்டைக்கு உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.